வணக்கம் தமிழ் மதன் சின்னதம்பி பேசிகிட்டு இருக்கேன். ஜோசப் விஜய் 41 அப்பாவி மக்களை கொன்று குவிச்சிருக்கானுங்க, கொலை செஞ்சுருக்கானுங்க. சொல்லப்போனால் கொலை யாருது? டிவிகே விஜயால் தான் அந்த கொலை நடந்தது. ஏன்னா அப்பாவி குழந்தைகள் இறந்துருக்கு. சரியா? அப்பாவி குழந்தைகள் இறந்துருக்காங்க. அப்பாவி குழந்தைகள் கண்ணை பார்க்கும் போதெல்லாம் கண்ணு அப்படியே பொங்கி அப்படியே எனக்கு மனசை கேட்கல. இதுக்கு என்னடா பதில்? உன்னோட 20 லட்ச ரூபா தான் பதிலா? நான் கேட்குறேன். 20 லட்ச ரூபா பெத்த அந்த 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 குழந்தை இறந்துச்சு பார்த்தீங்களா? அந்த அவங்க அம்மா அங்கே ஒருத்தன் பேட்டி கொடுக்குறான், ஒரு பேட்டி எடுத்திருக்கான். அவன் அந்த ஒரு பொம்பளை பிடிச்சிக்கிட்டு அவன் சொந்தக்கார பொம்பளை கிட்ட கேட்டிருக்கான். என்ன கேட்டிருக்கான்னா, அந்த இறந்த குழந்தைகளோட சொந்தக்காரங்க நீங்கள் என்ன சொல்கிறீங்க? வந்து அந்த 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 அம்மா சொல்லுது, இது என்னோட தவறு இல்லை, விஜயோட தவறு இல்லை, அது அரசாங்க தவறுன்னு. ரெண்டு பேரோட தவறு தான் அது. ஏன்னா இவங்களுக்கு வந்து சாவு விழுவணுங்கிறதான் மெயின். நல்லா கேட்டுங்க, சாவு இவங்களுக்கு வந்து இலவு விழுவணும். யார் விஜய்க்கும் தெரியும், நம்ம கூட்டத்தில் எவனா சாவுவான், அதை வச்சு நம்ம அரசியல் பண்ணலாம். அவங்களுக்கு தெரியும், இவன் செத்தா இவன் மேலே தூக்கி பழிய போடுவோம். யார்? ஆளும் கட்சி டிஎம்கே செத்தா இவன் மேலே தூக்கி பழிய போட்டுருவோம். ஆனால் இவங்க எதிர்பார்த்ததை விட இறப்பு ஜாஸ்தி ஆயிடுச்சு. இங்கே அதான் பிரச்சனை. 1-2 பேர் செத்துன்னு வச்சுக்கல, ஒன்றும் தெரியாமல் ஓடி இருப்பானுங்க. இப்போ இறப்பு ஜாஸ்தியானோன்னே முழிக்கிறானுங்க. யார் மேலே பழைய தூக்கி போடுறது, இங்கே தூக்கி போடுவோமா, அங்கே தூக்கி போடுவோமா, இப்படி போடுவோமா, அப்படி போடுவோமான்னு பார்த்துட்டு இருக்கானுங்க. ஏன் விஜய்க்கு தெரியாதா இவ்வளோ கூட்டங்கள்? இது வந்து கட்டாயம் நடக்கக்கூடிய ஒன்றுங்க. ஏன்னா விஜய் நடத்தின கூட்டங்கள் எல்லாமே வந்து ஒரு இவனோட அரசியலுக்கோ யாருக்கும் வரல. இவன் ஜோசப் விஜய் நடத்துகிற கூட்டங்கள் வந்து இவனை பார்க்கறதுக்கு வர கூட்டங்கள். இவனை பார்க்க போகிறோம், அவர் நடிகனை பார்க்குற ஒரு ஆதங்கத்தில் வந்ததெல்லாம் 80% மக்கள் அப்படி தான். 80% மக்கள் வந்தது அப்படி தான். இந்த கூட்டத்தை இவன் பேசுகிறத பார்க்க வந்தாலும் இல்லை, இந்த கூட்டத்தை பார்க்க இவனை பார்க்க வந்த ஆட்கள் தான். சரியா? இது வந்து இவனை கேட்டால் அவனை சொல்கிறது, அவனை கேட்டால் இவனை சொல்கிறது. யார் இப்போ டிஎம்கே காரன் சொல்லிட்டு இருக்கான், இவன் மேலே தப்புங்கிறான். டிவிகே காரன் சொல்கிறான், கம்போட்டுனா கத்தியை தூக்கி போட்டான், இன்னும் பார்த்தா துப்பாக்கிலாம் கொண்டு வந்தான்னு சொல்லிடுவாங்க. துப்பாக்கிலாம் கொண்டு வந்துட்டாங்க. நம்மளுக்கு எங்கே மூளை போச்சுங்கிற, நம்மளோட மக்களுக்கு எங்கே போச்சு? செத்தது யார்? அவன் 20 லட்ச ரூபா பணத்தை கொடுத்துட்டு ஓடிட்டான். இங்கிட்டு டிஎம்கே காரன் 10 லட்ச ரூபா பணத்தை கொடுக்குறான். சரியா? செத்தது யார்? இதே இடத்துல நான் ஒரு பேசி சொல்கிறேன். அண்ணாமலையோட ஒரு கூட்டம் நடக்குது, இல்லை ஒரு இவன் என்ன சைமனோட கூட்டம் நடக்குது, நாம் தமிழர் சைமனோட கூட்டம் நடந்துச்சுன்னா சும்மா விட்டுருப்பீங்களா நீங்கள் எல்லாருமே? இந்நேரம் சைமன்லாம் கொண்டு போய் அடித்து உள்ளே கொண்டு போயிருக்க மாட்டீங்க, அண்ணாமலைலாம் பிடிச்சி உள்ளே கொண்டு போயிருக்க மாட்டீங்க. ஏன்டா இவனை விட்டு வச்சிருக்கீங்க கேட்குறேண்ணா, இவனை ஏன் விட்டு வச்சிருக்கீங்க கேட்குறேண்ணா. இதுக்கு இவன் பதில் கட்டாமல் சொல்லணும். இவனை 20 லட்ச ரூபா அந்த மக்கள் வாங்கியிருக்க கூடாது. எனக்கு கட்டாயம் வந்து 1 கோடி, ஏன்னா படத்துக்கு 200 கோடி ரூபா 300 கோடி ரூபா வாங்குறாங்கிறான். 1 கோடி ரூபா மக்கள் கொடுத்துருக்கணும். என்ன இன்னும் கொஞ்ச நாள்ல இவனுக்கு பார்த்தீங்கன்னா, அப்பா இவனோட ஃபேஸ்புக்லையும் யூடியூப்லையும் பார்த்தீங்கன்னா இவனோட இந்த செத்தது யாரா? ஒன்றே மாதிரியும் உங்கள் குடும்ப ஒரு ஏழை அப்பாவி மக்கள் இறந்துருக்கு.
அதை ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்க. இவனை உள்ளே வச்சு எதுக்கு ஆச்சு? இவனை பிடிச்சி உள்ளே கொண்டு வந்து மக்கள்கிட்ட பதில் சொல்லணும். இவன் வந்து நடிகன், நல்லா தெரிஞ்சுக்க, நடிகன். இவன் எப்படின்னா, நீங்கள் கூட்டம் பேசுகிறதெல்லாம் பார்த்துருக்கலாம். ஒரு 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 எப்படி சொல்கிறேன்னா, ஒரு முதிர்ச்சி அடைஞ்ச மாதிரியா பேசுகிறான். படத்தில் நடிக்கிற டயலாக் தான் பேசிக்கிட்டு இருக்கான். படத்தில் என்ன பண்ணுறான் அதான். ஏன்னா எனக்கு என்ன எல்லாமே ஈஸியாக கிடச்சிருச்சுங்க எனக்கு. அதான் சொல்கிறேன்னே, ஃபேஸ்புக்கு, யூடியூப்பு, அது என்ன ட்விட்டரு, இது எக்ஸெல்லாம், இதில் எதுவும் இதெல்லாம் இல்லைன்னா வந்து கட்டாயம் வந்திருக்க சான்ஸே இல்லை. அவன் கட்டாயம் வந்திருக்க மாட்டான். அவ்வளோ ஒரு பயந்தாங்கொழி பையன். அந்த மக்களோட பல்ஸை பிடிச்சிக்கிட்டான். ஏன்டா ரஜினியோட நீ ஆளுமையாடா? நான் சொல்கிறேன், ரஜினியோட நீ ஆளுமையா? ரஜினிக்கு இல்லாத கூட்டம் கூட உனக்கு இருக்கு. ரஜினிக்கு இல்லாத கூட்டம் உனக்கு இருக்கு. நான் என்ன சொல்கிறேன், நீ வர்ற மக்கள்கிட்ட எப்படி பேசுகிறோம், எப்படி பண்ணுறோம், மண்டக்கணம் இப்போ பேச பார்ப்போம், மண்டக்கணமாக பேச பார்ப்போம், மண்டக்கணமாக பேசு, டைலாக் பேசு. 41 பேரை கொண்டிருக்கான், 41 பேரை கொண்டிருக்கான் அந்த விஜய், ஜோசப் என்கிற விஜய், விஜய் சார் ஜோசப் என்கிற விஜய் இப்போ 40 பேரை கொண்டிருக்கான். ஒருத்தால குழந்தையெல்லாம் பார்த்தீங்கன்னா கண்ணு கலங்குதுங்க. அப்பாவி அப்பாவி குழந்தை மக்கள் எல்லாம் செத்ததெல்லாம். இவனை பார்க்க அந்த தருதலை நாயை பார்க்கறது, நாய் இல்லை நாய் நன்றி உள்ளதுங்க. இவன்லாம் என்ன, நான் என்ன சொல்கிறேன், இவன் பேசுகிற இவனோட அரசியலுக்கும் டிஎம்கேயோட சித்தாந்தத்துக்கு என்ன ஒரு மாற்றமும் இல்லை, ஒரு மாற்றமுமே இல்லை, ஒரு மாற்றமும் இல்லை. இவனோட சித்தாந்தத்துக்கும் இவனோட டிஎம்கேக்கும், இவன் டிஎம்கே வந்து வெளியே தள்ளிட்டு இவன் உள்ளே வந்து உட்கார்றத பார்க்குறான். அதான் வேறு. ஏன்னா மற்றதெல்லாம் அவன் ஆர்எஸ்எஸ், பிஜேபி, சங்கி, அடுத்து டிஎம்கே, டிஎம்கே, ஏடிஎம்கேன்னு போயிடுவான். அது வந்து எப்படின்னா சாமி கும்பிட்ற கூட்டம், இவன் சாமி கும்பிடாத கூட்டத்தில் இவன் எப்படின்னா ராமசாமியோட பெரியாரோட இதை சித்தாந்தம் எடுத்துக்குவாங்க. ஆனால் அவர் சொல்கிற சாமி கும்பிட்றது வந்து ஏற்றுக்க மாட்டான். என்னடா உன்னோட சித்தாந்தம் கேட்குறேன் நான். உன்னோட சித்தாந்தம் என்ன? நீ 41 பேரை கொன்னதுக்கு நீ பதில் கட்டாமல் சொல்லணும். இந்த 20 லட்ச ரூபா தூக்கி மூஞ்சில் அடிக்கணும். அந்த பணத்தை வாங்கக்கூடாது. அந்த இறந்த குடும்பங்கள் வாங்கக்கூடாது. அடிச்சுட்டு பணத்தை கூட 1 கோடி ரூபா பணத்தை கூடாதுன்னு அவன்கிட்ட. அப்போ தான் அடுத்த கூட்டத்தில் பயப்படுவான் அவன். ஒரு உயிர் போச்சுன்னா 1 கோடி ரூபா, ஒரு உயிர் போச்சுன்னா 1 கோடி ரூபா நம்ம கொடுக்கணும் அப்படின்னு பயப்படுவான். அண்ணாமலை வந்து நான் இன்னொன்று சொல்கிறேன், அண்ணாமலைக்கிட்ட, அண்ணாமலை இவன் மாதிரி ஆட்களுக்கெல்லாம் வந்து அண்ணாமலை நான் என்ன சொல்கிறேன், அண்ணாமலை வந்து இவனுக்கு சப்போர்ட்டு முட்டு கொடுக்குறாப்புல. எதுக்கு இவனுக்கெல்லாம் முட்டை கொடுக்குற நீ தான் கேட்குறேன். அண்ணாமலை நான் கேட்குறேன்டா, இவனுக்கு ஏன்டா முட்டை கொடுக்குற? இவன் நல்லவனா? இவன் நல்லவனும் இல்லை, இவன் நல்லவன் இல்லை. இப்போ நடத்துகிற ஆட்சி இது நல்ல ஆட்சியா? இல்லை. இவனுக்கு ஏன் முட்டு கொடுக்குறான்னு கேட்குறேன் நான். இவனுக்கு ஏன்டா முட்டு கொடுக்குறான்னு நான் கேட்குறேன். இவனுக்கு கொடுத்து என்னதுக்கு உனக்கு என்னக்கா போகுது? இல்லை ஒன்று சித்தாந்தத்தில் இல்லை. இவனுக்கு குட்டை கொடுக்க இவன் பண்ண அயோக்கியத்தனம், விஜய் பண்ணது அயோக்கியத்தில் முழு முழு அயோக்கியத்தனம். நீ சொல்கிறானுங்க கத்தியும் கம்பு எடுத்துன்னு கூட்டத்தில், என்னடா கத்தி கம்பு கம்பு எங்கே கூட்டத்தில் எடுத்து வந்தான்?
எடுத்துட்டு வந்தாலும் எடுத்துட்டு இவனுக்கு உன் ஆளுக்கு எங்கே அறிவு போச்சு? இது நடக்கும்னு தெரிஞ்சு இவனுக்கு தெரியும், இந்த இதில் சாவு நடக்கும், கொலை எங்கேயாச்சும் ஒரு கொலை சாவுவான், அதை வச்சு நம்ம வந்து டிஎம்கே மேலே பழைய தூக்கி போடுவோம். டிஎம்கே காரன் நினச்சான் இந்த கூட்டம் நடக்கும், இதில் வச்சு இவனை தூக்கி பழைய போட்டுருவோம். சரியா? இவன் ரெண்டு பேரும் கொன்னதை அப்பாவி மக்களை கொண்டிருக்கான். இப்போ வந்து எப்படின்னா பாவம் மாதிரி பார்த்தீங்கன்னா பேக்ரவுண்டு மியூசிக் போட்டு யாருக்கு ஜோசப்புக்கு விஜய்க்கு வந்து பேக்ரவுண்டு மியூசிக் போட்டு அவங்களோட இது அந்த சின்ன பசங்க, அவங்க டிவியோட சின்ன புள்ள பயலுவாங்க, அவங்களுக்கு என்ன தெரியும்? அவன் குடும்பத்தில் ஒவ்வொருத்தர் அப்பா அம்மாக்கிட்டையும் அந்த செத்த அப்பா அம்மா கிட்டையும் அவன் தெரிஞ்ச அவங்கள்ட்ட போய் கேட்டான்னு தெரியும் அதோட கொடுமையான வழி என்னன்ட்டு. இவனை நம்பி அந்த அந்த அப்பா அம்மா இப்படி இருந்திருப்பாங்க, இவன் நம்பி நம்ம ஒத்த பிள்ளை எத்தனை பேர் ஒத்த பிள்ளை இறந்தாங்கன்னு தெரியல. சரியா? அடுத்தது நம்ம நக்கீரன் கோபால். நக்கீரன் கோபால் வந்து இன்றைக்கி வந்து பெரிய நல்லவன் மாதிரி 4 நாளாக அவர் வந்து வீடியோ போடல, 3 நாளாக வீடியோ போடல, எனக்கு மனசு கேட்கல. நக்கீரன் கோபால் இன்னைக்கு நான் பார்க்குறேன், காணொலி பார்க்குறேன். ஏன்டா செத்தாங்கல்ல, சாராயம் குடிச்சு செத்தாங்கல்ல, அப்போ நீ எங்கே போன, உன் புத்தி எங்கே போச்சு? ஏன் கொண்டு போயிட்டு அரசாங்கம் ஸ்டாலினை கொண்டு போய் உள்ள வைக்க சொல்ல வேண்டியதானே நீ? அந்த தைரியம் இருந்துச்சு உனக்கு? நீ சொல்லணும், இதால் இன்னைக்கு டாஸ்மாக் கடை நடந்துக்கிட்டு இருக்க, அந்த அதை நிறுத்த சொல்லு. எத்தனை பேர் செத்துருக்கான், அதில் செத்துக்கிட்டு இருக்கான், அதை சொல்ல நக்கீரன் கோபாலுக்கு நான் சொல்கிறேன், நக்கீரன் கோபாலுக்கு நான் சொல்கிறேன். நீ சொல்கிறிய விஜயை பிடிச்சிட்டு எங்களை மாதிரி ஆட்கள் கேட்கறதுக்கு உரிமை இருக்கிறாங்க. உன்னை மாதிரி ஒரு தரத்தில் பிடிச்ச பைய தரத்தில் பைய பேசக்கூடாது. சொல்கிறது நக்கீரன் கோபாலுக்கு நான் என்ன சொல்கிறேன்னா, சொல்கிறாரு ஒருத்தர் சொல்கிறாரு, இவனை பேர் என்ன விஜயை கொண்டு போயிட்டு ஜோசப் விஜய் வந்து அவனை கொண்டு போய் கொச்சணும் 40 பேரை கொண்டிருக்கான். அது வந்து பொதுமக்கள் மக்களாகிய நாம் தமிழக மக்கள் உனக்கு மாதிரி ஒன்றை ஒரு சைடில் பேசுகிறவனை கேட்கக்கூடாது. நீ கேட்க உரிமையே இல்லை உனக்கு. நீ அப்படி கேட்குற ஆள் இருந்தால் எத்தனை கொடுமைகள், எத்தனை லாக்அப் விட்டு எத்தனை பேர் செத்தான், அப்போ கொண்டு போய் ஸ்டாலினை கொண்டு போய் உள்ள வைக்கணும் பேச வேண்டியதானே நீ? என்ன முதலமைச்சர் என்ன மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவன் தானே? முதலமைச்சருங்கிறது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவன் தானே? நம்ம ஓட்டு போட்ட ஒருத்தன் தானே. அவங்க கட்சியில் ஒருத்தன் சொல்லியிருப்பானே, எங்களுக்கு வேலை பார்க்குறேன் தானே சொல்லியிருக்கான்ல, அவன் நம்ம ஓட்டு போட்டவன் தான், நாங்கள் ஓட்டு போட்டவன் தானே அவன் முதலமைச்சர். ஏன் சொல்ல வேண்டிய, நீ சொல்ல வேண்டியதானே கொண்டு போய் உள்ளே வைக்கணுன்ட்டு? இவனத்தை சொல்கிற நீ? இது வந்து எப்படின்னாங்க ஃபுல்லு நான் என்ன சொல்கிறேன்னா முழுக்க முழுக்க அயோக்கியத்தனம். யார் விஜய் செஞ்சது அயோக்கியத்தனம், இப்போ நடக்கிற ஆட்சி திமுக ஆட்சி நான் அயோக்கியத்தனம். ஏன்னா ரெண்டு பேருக்கும் சாவு அவசியம்ங்க. ரெண்டு பேருக்கும் இவங்க சாகணும். யாராச்சும் மக்கள் வந்து அப்பாவி மக்கள் சாகணும். சரியா? இவங்க அப்பாவி மக்கள் செத்து எனக்கு முன்னாடியே இது வந்து எனக்கு தெரியும். என்னென்னா ஏன் சொல்கிறேன்னா இவங்க கூட்டம் அப்படி நடந்துச்சு, ஒரு கட்டுப்பாடு இல்லை, எதுவும் இல்லை. அப்படி சந்தையில் இது மொக்கிற மாதிரி இதில் பலாப்பழத்தில் ஈ மொக்கிற மாதிரி அப்படி என்னத்தை பார்த்துட்டாங்கன்னு தெரியல. இப்போ அது வந்து அதுக்கு இப்போ இதுலேயும் நல்ல பாடத்தை எடுத்துக்கணும். இந்த ஜோசப் விஜய்ங்கிறது பாடத்தை வந்து உள்ளே கொண்டு வந்து ஒரு 40 நாள் ஒழிச்சு உள்ளே வச்சு வைக்கணும்.
சரியா? உள்ளேயாச்சும் இவனை கட்டாயமாக வைக்கணும். மக்களுக்கு வந்து பதில் சொல்லியே ஆகணும். அடுத்த திருப்பி இவன் கூட்டம் பண்ண பதில் சொல்லி ஆகணும். வந்து ஒருத்த இறந்த குடும்பத்துக்கு 1 கோடி ரூபா, ஒரு ஆளுக்கு 1 கோடி ரூபா கொடுக்கணும். ஒரு ஒரு படத்துக்கு 300 கோடி ரூபா வாங்குறான், 300 கோடி 400 கோடி ரூபா வாங்குறான். இவன் நடித்த படம் எத்தனை படம் நடிச்சிருக்கான்? என்னடா நான் படம் நடிச்சான்? நான் கேட்குறேன், எத்தனை படத்துல அவன் வெற்றி கொடுத்துருக்கான், இது கொடுத்துருக்கான், சக்ஸஸ் கொடுத்துருக்கான்? சக்ஸஸ் ரேட் எத்தனைடா இவன் கொடுத்த சக்ஸஸ் ரேட்டு? 5 படம் 6 படம் எங்கேருந்தா எத்தனை ஒரு 7 படம் நடிச்சு, 7 படம் இப்போ கிட்டத்தட்ட ஒரு 2007 2016 17 அதுலேருந்தாண்டா அவனுக்கு 17 தாண்டா இவனை வந்து எப்படின்னா இவனை நீங்கள் மார்க்கெட்டிங் பண்ணதான் சொல்கிறேன். ஃபேஸ்புக் யூடியூப் இதெல்லாம் இல்லைன்னா இவன் வந்து இந்த ராஸ்கல் வந்திருக்க வாய்ப்பே இல்லை, வரவே மாட்டான், கட்டாயம் வர மாட்டான். இவன் தெரிஞ்சுக்கிடுச்சு, இங்கே இவன் இல்லை அவன் இல்லை, நம்மளுக்கு நல்ல சான்ஸ் இருக்குது, வீணா போன உதயநிதி தான் இருக்கான், நம்ம வந்து நம்மளுக்கு சான்ஸ் கிடைக்கும் அப்படின்ட்டு அவன் ஓடி இப்படி வந்து உள்ளே நுழைஞ்ச உடனே பலி கொடுத்துருக்கான். 41 இளைஞர்களை, 41 தமிழர்களை நம்ம சொந்தத்தை கொண்டிருக்கான். நீ எந்த டிவிகே கட்சிக்காரனாக இருந்தாலும் எந்த உன் வீட்டில் செத்துச்சா, உன் வீட்டில் சாகும்போது நீ சொல்லு பார்ப்போம், இல்லை எங்கள் அண்ணன் விஜய் மேலே தப்பு இல்லை அப்படின்னு. ஏன்னா உங்கள் அண்ணன் விஜய்க்கு தெரிஞ்சு தான் நடக்குது எல்லாமே. ஏன்னா அந்த கூட்டங்கள் இருக்கும், இதில் கட்டாமல் சாவான், நெரிசல் இருக்கும். நம்ம ஒரு இடத்த நான் பார்க்குற பொதுமக்களுக்கு தெரியுதாடா, பார்க்குற பொதுமக்களுக்கு இதில் ஒரு அசம்பாவிதம் நடக்க போகுது அப்படின்னு நினச்சி எல்லாருமே 99 பேருக்கு தெரியும். இந்த கூட்டங்களில் வந்து மதுரையிலையும் சரி எங்கெங்கே இவன் நடத்துனானோ எல்லா இடத்துலையுமே 1-2 இறப்பு இருந்து தான் இருந்துச்சு. சரியா? 1-2 இறப்பு இருந்து தான் இருந்துச்சு. ஆனால் இது மாதிரி இறப்பு வாழ்க்கையில் யாரும் மறக்க மாட்டானுங்க. இதில் வந்து ஒரு பாடமாக இந்த ஜோசப் விஜய்ங்கிற ஒரு பாடமாக எடுத்துக்கிட்டு உருப்பட மக்களை வந்து என்ன இவெல்லாம் வந்து என்ன அரசியல் நடத்த போகிறான்னு எனக்கு தெரியலை. சரியா? இவெல்லாம் வந்து என்ன அரசியல். ஆனால் திமுக இருக்குல்ல, பயங்கரமான கேமு, சரியான கேமு. எப்படின்னா இவங்க நல்லவங்க மாதிரி நடிச்சுக்கிறாங்க மக்கள்கிட்ட. ஆனால் மக்கள் வந்து யார் நல்லவன் யார் கெட்டவன்னு மக்கள் நல்லாவே தெரியும். சரியா? மக்களுக்கு யார் நல்லவன் யார் கெட்டவன் தெரியும். அதை பற்றி நாளைக்கு இந்த விஜய் அப்படின்னு கட்டாயமாக சட்டங்கள் வந்து அவனுக்கு வந்து உள்ளே ஏற்றப்படணும். இவனை வந்து உள்ளே கொண்டு போய் வைக்கணும்னு என்னோட ஒரு ஆதங்கம், வேறு ஒன்றும் இல்லை. இவன் வந்து 40 நாளாச்சும் உள்ளே இருக்கணும். அவன் நீ அவனை பிடிச்சி போடுற இவனை பிடிச்சி போடுற அப்படின்ட்டு ஒரு விஷயம், அது வேறு விஷயம். அப்புறம் ஆதவ் அர்ஜுன் ஒருத்தர் இருக்கிறான், ஜென் இசட்டான், ஜென் இசட்டு. நீ ஒருத்தன் தமிழ்நாட்டில் நடத்துகிறா, நீ ஜென் இசட்டு சொல்றீல்ல, தமிழ்நாட்டில் நடத்து பார்ப்போம். ஸ்டாலின் வரானா இல்லையோ, மத்திய அரசு ஒடிச்சிருவான், எல்லாத்தையும் ஒடிச்சிருவாங்க. சரியா? ஒடிச்சிருவான். நீ வந்து ஜென் இசட் என்ன இருக்கிற இருக்கிற உருப்புற அந்த இளைஞர்களுக்கு நல்லதை சொல்லிக் கொடுங்கடா. நீ நல்ல ஒரு ஆண்மகன் தானே, நல்ல ஒரு ஆண்மகன் தானே, நல்ல ஒரு ஆண்மகன் தானே, நீ இளைஞர்களுக்கு நல்ல ஒரு இதை சொல்லிக் கொடு. பேடித்தனமான பொட்டத்தனமான ஒரு விஷயங்களை வந்து அது ஜென்னிசெட் மாதிரி அங்கே நேபாளம் நடந்துச்சு பண்ணுறா வைப்போம். இப்போ நார்த் இந்தியாவில் நடந்துச்சு ஜென்னிசெட் விஷயங்கள் நடந்துச்சு, ராகுல் காந்தி பண்ணி பொழந்துட்டாங்க, பொழந்து பொழந்து பொழந்தாங்க. சரியா? இருக்கிறவங்க இழிச்சாங்க நினச்சிக்கிட்டு இருக்கியா? தமிழ்நாட்டில் இருக்கவங்க இழிச்சாங்க, நீங்கள் பண்ணுறதுலாம் அங்கே பார்த்துக்கிட்டு போகணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்களா? ஜென்னி செட்டு, ஜென்னி செட்டு என்ன ஏண்டா?
யார் ஆதவ சொல்லி போஸ்ட் எடுத்துட்டான். நீ உண்மையான ஒரு ஆண்மகன் தான், எதுக்கு எடுத்த போஸ்ட் எடுத்த? இவன்லாம் இவனை வந்து எஃப்ஐஆரே போடலாம். அவன் எனக்கு மேலே கேஸே இல்லைங்கிறான். இவனை கொண்டு வந்து உள்ளே வைக்கணும். வேணா வேணாம் டிஎம்கேல இருந்தவங்க, இவெல்லாம் வந்து டிஎம்கே, இவெல்லாம் உண்மையாக வந்து விஜய்க்கு உழைக்கிறானா என்னத்தில் ஓடி போக போகிறான். சரியா? இது எப்படின்னா ஒரு பதிவு போடுவார். யார்? ஆதவ அர்ஜுன் போட்டுன்னு அழிப்பார். ஏண்டா முள்ள மாதிரி தரம் முடிச்சு வைக்க அந்த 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 இளைஞர் குழந்தைகளுக்கு வந்து நல்லதை சொல்லிக் கொடுங்கடா, நல்லதை சொல்லிக் கொடுங்க. இந்த கூட்டத்தில் பண்ணாதீங்க, அது மாதிரி நல்லதை சொல்லிக் கொடு. மீண்டும் சந்திப்போம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ். ஜெயந்த்.